அமீரகத்தில் வெப்பநிலை தீவிரமடைந்து வரும் நிலையில் ஜூன் பதினைந்து இன்று முதல் நாட்டில் வருடாந்திர மதிய வேலை தடை அமலுக்கு வந்துள்ளது. இந்த விதி அமலுக்கு வருவதற்கு முன்னதாக அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் எமிரேட்டைசேஷன் அமைச்சகமானது கட்டுமான தளங்களை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. அமீரகம் முழுவதும் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நேரடி சூரிய ஒளியில் வெளிப்புற வேலைகளை செய்ய தடை விதிக்கும் இந்த ஒழுங்குமுறையானது தற்போது இருபத்தி ஒன்றாவது ஆண்டில் உள்ளது. இந்த தடையானது செப்டம்பர் பதினைந்து வரை நீடிக்கும். இந்த விதிகளுக்கு ஏற்ப பணியிடங்களின் தயார் நிலையை உறுதி செய்வதற்காக அமைச்சர் டாக்டர் அப்துல் ரஹ்மான் துபாயில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தை ஆய்வு செய்துள்ளார். அதன்படி வெப்ப அழுத்தம் மற்றும் நீர் இழப்பிலிருந்து தொழிலாளர்களை பாதுகாக்க நிறுவனங்கள் சரியான நிழல் குடை, குளிரூட்டும் உபகரணங்கள், குடிநீர், முதலுதவி பெட்டி மற்றும் ஓய்வு பகுதிகளை வழங்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நீர் அல்லது மின்சார விநியோகத்தால் ஏற்படும் இடையூறுகள், போக்குவரத்து நெரிசல் மற்றும் அடிப்படை சேவைகளில் ஏற்படும் செயலிழப்புகள் போன்ற சமூகத்தை பாதிக்கும் பாதிப்புகளை நிவர்த்தி செய்வது அல்லது பழுது பார்ப்பது தொடர்பான பணிகள் இந்த விதிமுறைகளிலிருந்து விலக்களிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. விதியை மீறும் நிறுவனங்களுக்கு ஒரு தொழிலாளிக்கு ஐந்தாயிரம் திர்ஹாம்ஸ் முதல் ஐம்பதாயிரம் திர்ஹாம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படலாம். எனவே வேலை தடை செய்யப்பட்ட நேரங்களில் எந்த தொழிலாளர்களும் வேலை செய்ய வைக்கப்படவில்லை என்பதை உறுதி செய்ய அதன் ஆய்வு அமைப்புகள் மூலம் கண்காணிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.